இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: ஓய்வு நாளில் கதிர் கொய்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 5 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஓய்வு நாளன்று அறுவடைக்கும் கதிரடித்து பத நீக்குதலுக்கும் சமமான கதிர்களை கொய்தலும் கைகளினால் கசக்குதலும் ஆகிய குற்றங்களுக்கு உள்ளானவர்கள் என்பது குற்றம் கண்டுபிடிக்கவென்றே கூட தெரிந்த பரிசேயர்கள் சாட்டிய குற்றச்சாட்டு. 1 சாமுவேல் 21:1-6 தாவீது படையல் அப்பங்களை வாங்கி சாப்பிட்டு தம்முடன் இருந்தவர்களுக்கும் கொடுத்த நிகழ்வை இயேசு இங்கு மேற்கோள் காட்டி, கடவுளின் சடங்குபூர்வமான சட்டங்களா, மனித பசியாற்றுதல் போன்ற தேவைகளா என்ற கேள்வி எழுமாயின் பின்னதே முக்கியமானது என்ற தர்க்கத்தை வைக்கிறார். ஓய்வு நாள் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்ற கூற்றுடன் லூக்கா ஒரு கிறிஸ்தியல் சார்ந்த பொருளை சுட்டி நிறுத்திக் கொள்கிறார். லூக்கா வாக்குவாதங்களையும் சர்ச்சைகளையும் அதிகம் விரும்பாதவர். இயேசுவோ வாக்குவாதங்களின் மூலமும் சர்ச்சைகளின் மூலமுமே தம் கற்பிக்கும் பணியை செய்தவர். அன்பார்ந்தவர்களே, பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவின் சீடர்களிடத்தில் குற்றம் கண்டபோது இயேசு அவரிடத்தில் விவிலியம் வாசித்ததில்லையா என்ற கேள்வியை கேட்கிறார். நிச்சயம் அவர்கள் விவிலியம் வாசித்திருப்பார்கள். அவர்களுக்கு தாவீதும் அவருடன் இருந்த பணியாளர்களும் செய்தது நன்றாகவே தெரிந்திருக்கும். அப்படி மறைநூலை கரைத்து குடித்தவர்கள் எதற்காக இயேசுவின் சீடர்களிடத்தில் குற்றம் காண முடியும்? இன்றைக்கு நம்மில் பலரும் திருவிவிலியத்தை பலமுறை படித்திருக்கிறேன், கரைத்து குடித்திருக்கிறேன் என்று பிதற்றிக் கொள்ளலாம். ஆனால் எந்த மனநிலையோடு அதை வாசித்தோம் என்பதில்தான் அதை நாம் புரிந்து கொள்வது அடங்கியிருக்கிறது. திருவிவிலியத்தை வாசிக்க ஆரம்பிக்கிற போது தூய்மையான உள்ளத்தோடு, வெறுமையான உள்ளத்தோடு வாசித்து அது தருகின்ற செய்தியை உள்ளார்ந்த உணர்வோடு, திறந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே நமது கருத்தியலை வைத்துக்கொண்டு அதை படித்தால் அது நமக்குள்ளாக எந்த மாற்றத்தை ஏற்படுத்தாது, அது பலனையும் தராது.
உடைந்த உள்ளத்தோடு, நொறுங்கிய இதயத்தோடு, திறந்த மனதோடு அதை வாசித்தால் அது நமக்கு புத்துணர்ச்சியை தரும், நம்மை கரம் பிடித்து வழிநடத்தும், நமது தேவையை அது பூர்த்தி செய்யும். நமது அன்றாட வாழ்வில் அர்த்தம் உணர்ந்து நாம் இறை வார்த்தை வாசிப்பதில்லை. அதனால்தான் பல வார்த்தைகளின் உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வதில்லை. ஓய்வு நாள் சட்டத்தை தம் சீடர்கள் மீறினார்கள் என்று பரிசேயர்கள் குற்றம் சாட்டிய வேளையில் சட்டங்களை விட மனித நேயமே உயர்ந்தது என்பதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். அதற்கு பழைய ஏற்பாட்டையும் யூதர்கள் பெரிதும் மதித்த தாவீது அரசையும் மேற்கோள் காட்டுகிறார். ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்று தெளிவுபடுத்துகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பிறரிடம் எப்போதும் குறைகளை பார்க்கின்றேனா? சட்டத்தை விட நான் மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? நான் ஒவ்வொரு நாளும் பணி வாழ்வில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரிடம் எப்போதும் குறைகளையே பார்க்கின்ற நிலை எங்களிடமிருந்து அகலவும், சட்டத்தை விட மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், ஒவ்வொரு நாளும் பணி வாழ்வில் ஆர்வமாக ஈடுபடவும் வரம் தாரும். ஆமீன்.